கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவே ஜெபத்தை சொல்லி கொடுக்குறார். அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெபத்தை குறித்து நீங்கள் கேட்கறத பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்றார். அதே போல அன்புக்குரியவர்களே, தேவன் சொன்னார், இயேசு கிறிஸ்து சொன்னார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். சரி, ஒரு மனிதனுடைய சாட்சி உள்ள வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய முன்மாதிரியான வாழ்க்கை, அதாவது தேவனுடைய பிள்ளைகள் அப்படி வாழ்றது நிமித்த தேவன் செய்கிற அற்புதங்கள் அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனிதனுக்கு ஏராளமா இருக்கிறது. நாம் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படிக்கு, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் நாம். ரெண்டு ஒன்று நாளாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டே வசனம் அவருடைய முழு வாழ்க்கை குறித்து அங்க ரொம்ப சிம்பிளா எழுதப்பட்டிருக்கிறது. தேவனும் அவருக்கு உடனே அதை செய்கிறதை பார்க்க முடிகிறது. அது எத்தனை ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. யாபேஸ் தன் சகோதரனை பார்க்கிலும் கனப்பெற்றவனாய் இருந்தான். அவன் தன் அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். ஆனால் பாருங்கள், இங்க சொல்லப்படுற யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவ்வளவுதாங்க அவருடைய அவருடைய சாப்டரே முடிஞ்சிட்டு. இந்த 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 ரெண்டு வசனத்துல பாத்தீங்கன்னா அவரை குறித்து எழுதப்பட்டது அநேகர் இந்த உலகத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அவர் ஒரு முன்மாதிரியா இருக்கிறார், சாட்சியா இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு பரிசுத்தமா வாழ்ந்திருப்பார் பாருங்க. அவர் தேவனுக்கு எவ்வளவு பிரியமா இருந்திருப்பார் பாருங்க. அவர் வேண்டிக் கொண்டது உடனே ஆண்டவர் செய்கிற ஒரு காரியம். தாய், அதாவது தன் தான் பிறந்த பொழுது தாய்க்கு துக்கம் உண்டாக்கினார். ஒருவேளை அவங்க அம்மாவுக்கு அவர் துக்கம் உண்டாகிற அளவுக்கு அங்க என்ன நடந்தது இங்க சொல்லப்படலை. ஒருவேளை சிறையிருப்புல இருந்தாங்களா, இல்லை சிறையாக்கப்பட்டார்களா, இல்லை எல்லாவற்றையும் இழந்தார்களா, இல்லை ஒரு தகப்பனை இழந்தாரா என்னன்றது தெரியல. ஆனா அவரு துக்கத்தோடு தன் தாயை துக்கப்படுத்தி அவர் பிறந்திருக்கிறார். அது இங்கே ரொம்ப அற்புதமாய் கூறப்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தையும் தாய் பெற்றெடுக்கும் பொழுது வருத்தத்தோடு தான், துக்கத்தோடு தான், கஷ்டத்தோடு தான் பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது அவர்கள் துக்கங்களும் வருத்தங்களும் வேதனைகளும் வலிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கிரும். அவங்க உடனே அந்த குழந்தை மேல அந்த ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டாயிரும். குழந்தை பெற்றெடுத்துட்டேன்ற ஒரு சந்தோஷம். ஆனா ஏன் இந்த தாய் அப்படி வச்சாங்க அப்படின்னு இருக்குங்க. அதே போல ஏலி காலத்துல பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டுச்சிருந்த அவருடைய மருமகள் பார்த்தீங்கன்னா குழந்தையை குனிஞ்சு பெற்று எடுக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த போட்டுனா அவனுக்கு பெனானி ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க. பட் என்னன்னா அவங்க அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி சிக்கிரிச்சேன்ற ஒரு வேதனை தான் அவங்க இருந்தாங்களே கண்டி அந்த குழந்தை பிறந்தது குறித்து அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படலைங்க. ஆமா பாருங்க, அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் மாண்டுட்டாங்க. அந்த குழந்தை பிறந்ததை கூட அந்த அம்மா ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா தேவனுடைய பெட்டியை குறித்து அந்த அம்மா ரொம்ப குனிந்து பிரசவித்தார். அவள் சாக போகிற நேரத்திலே அவள் அண்டையிலே நின்ற ஸ்திரீ, நீ பயப்படாதே, ஆண் பிள்ளை பெற்றாள் என்றார். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை, அதன் மேல் சிந்தை வைக்கவும் இல்லை. தேவனுடைய பெட்டி பிடிப்பட்டு அவருடைய மாமனும் அவருடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். பாருங்க, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. இங்க பெட்டி போன பிறகு அவள் குழந்தை மீது சிந்தை வைக்கல, தேவனுடைய மகிமை போயிட்டே அப்படின்னு. சரி, போகட்டும். இங்க யாபேசு குறித்து நான் பார்க்க போகிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி நாலு பிளெஸிங்ஸை கேட்கிறாரு. என்னதான் அவர் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்குள்ள கனம் பெற்றவர்களா இருந்தாலும் உயர்ந்தவர்களா இருந்தாலும் இந்த உலகத்துல உயர்வு கனம் மேன்மை எல்லாம் எல்லாருக்கும் வருவது உண்டுங்க. கனம் மேன்மை என்கிறது மனிதர்களால கொடுக்கப்படுகிற ஒன்று இருக்கிறது, தேவனால் கொடுக்கப்படுகிறது இருக்கிறது, பிசாசினால் கொடுக்கப்படுகிறது இருக்கிறது. ஆனால் எது நிரந்தரம், அதுதான் முக்கியம். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே நிரந்தரமா முடியாது. இயேசு கிறிஸ்து மாத்திரமே நிரந்தரமானவர். கொடுத்த நித்திய வாழ்க்கை மாத்திரமே நிரந்தரமானது. இங்க பாத்தீங்கன்னா யாபேஸ் பாத்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறாரு, தேவரீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறார். அவர் முதல் தேவனிடத்துல கேட்கிற காரியம் என்னென்ன, ஆசீர்வாதத்தை கேட்கிறார். அவர் கேட்கிறது தேவனுக்கு பிரியமா இருந்திருக்கு. அதே போல தேவன் அவர் கேட்கிறது தேவனுக்கு கொடுக்கிறாரு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அவர் தேவனோடு இணைந்து இல்லாம தேவனோடு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
காரணம், தேவனை அவர் மகிழ்ச்சிக்குள்ள ஆக்குனதுனால தான், தேவனுக்கு பிரியமா நடந்ததுனால தான், தேவனுக்கு முன்பாக சாட்சியா இருந்ததுனால தான், தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டதுனால தான் அவர் கேட்டது தேவன் உடனே கொடுக்கிறார். அவர் சொல்றார், தேவரீர் என்னை ஆசீர்வதியும். அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உடனே கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய ஆசீர்வாதத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தை, இந்த ஆசீர்வாதத்தை, நிறைய ஆசீர்வாதத்தை கேட்கிறோம். வீடு வேணும், பிள்ளை பாக்கியம் வேணும், வேலை வேணும், இல்லையா, கடன் பிரச்சனை மாறணும், நிறைய ஆசீர்வாதங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறோம். சுகம் வேணும், பலன் வேணும், ஆரோக்கியம் வேணும், தீர்க்காயுசு வேணும், பிள்ளைகள் வேணும், நல்லா படிக்கணும், வளரணும், எல்லா ஆசீர்வாதத்தை கேட்கிறோம். ஆனா அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்படாத காரணம் என்ன? இங்க யாபேஸ் கேட்டது கொடுக்க காரணம் என்ன? ஒன்றுதாங்க, யாபேஸ் தேவனை மகிழ்ச்சியாக என்ன செய்கிறார்? மகிழ்ச்சிப்படுத்துகிறார். ரெண்டாவது, யாபேஸ் தேவனுக்கு முன்பாக நல்ல சிறந்த சாட்சி உள்ளவராய் வாழ்றார். அதே போல ஆண்டவரை எப்படிலாம் மகிழ்ச்சிப்படுத்த முடியுமோ அதை அவர் மகிழ்ச்சிப்படுத்துறார். அதனால தான் கர்த்தர் அவர் கேட்டதும் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை எடுத்த உடனே கொடுத்துடலங்க. அவர் வனாந்திரத்துல அவரோடு கூட நடந்தபடிதான், அந்த வார்த்தை விசுவாசத்தை நடந்தனால தான் ஆசீர்வாதம் வந்தது. இயேசுவை பின்பற்றினால தான் சீஷர்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேக பலன் வந்தது. எழுந்தருளினார்கள், மகிமை வெளிப்பட்டார்கள். அது போல் புரிஞ்சுக்கிடுங்க. தேவன் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தேவனை மகிழ்ச்சி உண்டாகும்படி வாழுங்கள். தேவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கத்தக்கதாய் வாழுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் பிரியம் வைக்கத்தக்கதாய் வாழுங்கள். தேவனுக்கு பிரியமானதை செய்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது அவர் கேட்கிறாரு பாருங்க, தேவனே என் எல்லையை பெரிதாக்கும். அதாவது இப்படி கேட்கிறார், என்னுடைய என் வாழ்க்கையில உமது செல்வங்கள் எனக்கு வேணும், நான் செய்யற வேலைகள் என்னுடைய காரியங்கள் எல்லாம் பெருகணும், என் குடும்பம் பெருகணும், இல்லையா, பெரிதாக்கும், என் எல்லையை பெரிதாக்கும். நான் இப்ப குறுகி இருக்க ஆண்டவரே, இப்ப என்னுடைய எல்லை பெரிதாக்கப்படணும், என்னுடைய வாழ்க்கை பெரிதாக்கப்படணும், இல்லையா? எல்லாதான் கனம் மகிமை மேன்மை இருந்தாலும் நீர் எனக்கு என்ன செய்யணும்? எல்லையை பெரிதாக்கணும். அப்ப அவருடைய எல்லையை பெரிதாக்குறதற்கு பாருங்க, அவர் தேவனிடத்துல வந்து வாய்ப்புகளை கேட்கிறார். என்னுடைய வாய்ப்புகளை பெரிதாக்குங்க, என் குடும்பத்தை பெரிதாக்குங்க, என்னுடைய பிசினஸ் வேலையை பெரிதாக்குங்க, என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை பெரிதாக்குங்க, என்னுடைய ஊழியத்தை பெரிதாக்குங்க, என்னுடைய செல்வாக்குகளை பெரிதாக்குங்க, செல்வங்களை பெரிதாக்குங்க, இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை பெரிதாக்குங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் கேட்கிறது தேவனுக்கு பிரியமானதுனால தான் ஆண்டவர் உடனே கொடுக்கிறார் பாருங்க.
என் எல்லையை பெரிதாக்கும். இப்ப நம்முடைய எல்லை முழுவதும் என்ன நிரம்பி இருக்கு? பரிசுத்தாவின் நிறைவு இருக்கா? ஆவியானவருடைய நிறைவு இருக்கா? கர்த்தருடைய வார்த்தை இருக்கா? ஜெப வாழ்க்கை இருக்கா? அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் உன் குடும்பத்தை பெரிதாக்குவார், உன் பிள்ளைகளை பெரிதாக்குவார், உன்னுடைய வேலையை பெரிதாக்குவார், பிசினஸை பெரிதாக்குவார். அவங்க உன்னுடைய கர்ப்பத்தின் கனியில கர்த்தர் பெரிதாக்குவார். நீங்க பெருகிட்டே இருப்பீங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறார், பெரியவராகிறார். எப்படி? கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறார். ஜெபிக்கிற வேதத்தை படிக்கிறவங்களுக்கு அந்த கிருபை இருக்குங்க. மூன்றாவது, தேவனுடைய கரம் என்னோடு இருக்கும்படிக்கு. தேவ கரம் நம்மோடு இருக்கணுங்க. ஆமா, ஏன்னா நெகேமியா குறித்து சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்தபடியால், இந்த கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்தபடியால் அப்படின்னு சொல்லப்படுறது. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அவருடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜாவை எனக்கு கட்டளையிட்டார். இரண்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் சொல்லப்படுகிறது. அவர் அவருக்காக கேட்கல, தேவனுடைய ஆலயத்துக்காக கட்டுமான பணிக்காக கேட்கிறார். எஸ்ரா கூட அதை சொல்றாரு, தேவனுடைய கரம் என் மேல் இருந்தபடியால். அப்ப பாருங்க, கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கணும். அவருடைய கரம் இருந்தா தான் அவர் நம்மளை ஏந்துவார், தாங்குவார், சுமப்பாரு, தப்பு வைப்பாரு, கரம் பிடிச்சு நடப்பாரு. ஆபத்து நேரங்கள்ல, துன்பத்தின் நேரங்கள்ல, பிரச்சனை நேரங்கள்ல, தீங்கு நேரங்களில் பாதுகாப்பார். அவருடைய கரத்தை பிடிச்சு நடந்தா தாங்க நமக்கு நல்லது. வாழ்க்கையில நன்மை எது தீமை எதுன்னு கற்றுக் கொடுப்பாங்க. கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தா தான் நம்ம அழகா மேய்த்து நடத்துவார். புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். அவருடைய கரம் இருந்தா தான் நாம் போக வேண்டிய பாதைகளை காட்டுவார். அவர் கரத்தை பிடிச்சு நடக்கிறதுல இருக்கிற இன்பமும் சுகமும் வேற இதெல்லாம் கிடையாதுங்க. அவருடைய கரம் இருந்தா தான் நம்முடைய காயங்களை ஆற்றுவார். அவருடைய கரம் நம்மோடு இருந்தா தான் நம்முடைய வேதனைகள், நம்முடைய கஷ்டங்கள் அவருக்கு தெரியும். அவருடைய கரம் இருந்தா தான் அவர் நம்மோடு இருக்கிறார்னு அர்த்தம். அவர் கரத்துல, அவருடைய உள்ளங்கையில இருந்தாதான் நமக்கு நல்லது. அதனால்தான் அவர் கரத்தை நீட்டி நம்மை அணைத்துக் கொள்கிற ஒரு தேவனா இருக்கிறார். கரம் மிக மிக முக்கியம். அதனால் தேவனுடைய கரத்தில் அடங்கிருங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அடுத்து, தீங்கு என்னை துக்கப்படுத்தாமல் தேவனே என்னை பாதுகாக்குவார். பாருங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாமல் அது விலக்கி என்னை பாதுகாத்தரும். இப்போ அவர் கேட்கிறார், பாதுகாப்பு கேட்கிறார். தீங்கு நிறைய இருக்குப்பா எனக்கு, என்னை ரொம்ப தீங்கு கஷ்டப்படுத்துது, எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்மாவை காப்பார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பார். அப்ப நாலாவது அவர் கேட்கிறதுன்னா, நான் பிறந்ததே என் தாய் துக்கத்தோடு பிறந்தேன்னுட்டாங்க, நிறைய இழந்திருக்கிறாங்க, அதனால தான் எனக்கு அதை வச்சிருக்கிறாங்க. அடுத்து, என்னதான் நான் கனம் பெற்றவனா இருந்தாலும் தீங்கு என்னை சூழ்ந்து கொள்கிறது.
எத்தனை உயர்வு போனாலும் சரி, உயர்வு இருந்தாலும் உயர்வு இல்லாவிட்டாலும் சரிங்க, ஒரு மனுஷனா வாழும்போது இந்த உலக தீங்கினால் நிறைந்திருக்கிறது. பிசாசினால, மனிதர்களால, பாவத்தினால, உலகத்தினுடைய சூழ்நிலையினால தீங்குகள் நிரம்பி இருக்கிறது. இந்த தீங்குகள்லாம் பாதுகாக்கப்பட தேவன் நம்மோடு இருக்கணுங்க. எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன் நம்மோடு இருக்கணும். அதனால தேவன் யாபேசு கேட்டதை தேவன் செய்தருளியது போல கர்த்தர் நீங்கள் கேட்டதெல்லாம் கர்த்தர் செய்வார், நிச்சயம் செய்ய போகிறார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, யாபேஸ் கேட்ட நான்கு ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்தது போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய ஜெபத்தை கேட்கிற, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கேட்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.